Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Chinna Marumagal சீரியலோட பிப்ரவரி 18 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாவித்திரி வந்து கேட்டாங்க. ஸோ அவங்க கேட்டபடி வந்து முடிவு எடுக்கிறேன், ஆனால் வந்து இப்பே இல்லை, நாளைக்கு காலையில் வந்து அதை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராசாங்கம் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்றக்க அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஒரு வாரத்தில் கல்யாணம் அப்படிங்கிறது ப்ரோமோலேயே காமிச்சிட்டாங்கல்ல. எஸ், ஒரு வாரத்தில் கல்யாணம் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ தமிழ்ச்செல்வியே அப்படின்னா கல்யாணம்ன்ட்டு இவங்க தானே சொல்லியிருக்கிறாங்க. அவள் வந்து பிளான்ல இருக்கிறா, எப்படி நான் வந்து கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறா, கையில் ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்கிறா அப்படின்றக்க, நீங்கள் அந்த சரக்கு சாப்பிட்டப்ப போதையாகல கரெக்டா அப்படிங்கிறது, ஆமாம் கரெக்டு. அப்போ அதுக்கப்புறம் கேக்கு சாப்பிட்ருக்கீங்க கரெக்டா? ஆ கரெக்டு. அப்போ அந்த கேக்கில் ஏதோ மயக்க மருந்து கலந்துருக்கிறாங்க கரெக்டா? ஐயோ இதை நான் யோசிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஷாக் ஆகிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து அந்த கேக் எங்கே வாங்கினாங்க, எப்படி கலந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் போனால் வந்து தமிழ்ச்செல்வி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சேதுபதிக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகிறது இல்லை. இந்த மேட்ரு இன்னும் தமிழ்ச்செல்விக்கு தெரியாது. அவளை கொட்டாயில் போய் இருக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மேட்ரே டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு இருக்க அவளுக்கு தெரிய வரப்போகிறப்ப தான் வந்து இன்னும் ஷாக் ஆக போகிறா. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க நடத்தின ஒரு ட்ராமா அப்படின்னு தெரிஞ்சால் ராசாங்கம் என்ன பண்ண போகிறாரு, அவங்கள வீட்டில் வச்சுப்பாரா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா தமிழ்ச்செல்வி எப்படி கண்டுபிடிக்க போகிறா அப்படிங்கிறத. அவள் வந்து கேக்கை வந்து தனியாக வந்து வெட்டிட்டு இருக்கிறா. அவரு நம்மக்கிட்ட பேசலினாலும் பரவாயில்ல, நானும் நீயும் சேர்ந்து அவரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேக் வாங்கிட்டு வர சொல்லி அவள் கட் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. அவள் கேட்டால் சேதுவோட மாமாட்ட வந்து என்ன பிரச்சனை அப்படி மாதிரி கேட்டால் அவங்க மாமாவும் சொல்ல அவங்க அண்ணியும் சொல்ல அப்படின்ட்டு இருக்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து மறைச்சிட்டாங்க உண்மையே அவளுக்கு யாருமே சொல்லாத நிலையில. எப்படியும் வந்து அவங்க சொல்லிடுவாங்க அப்படிதான் வந்து ப்ரோமோல நம்ம பார்த்தோம்ல, அது நாளைக்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து சேதுவும் தமிழ்ச்செல்வியும் தப்பிக்க போகிறாங்க. தாமரையை இந்த பிரச்சனை வந்து அவ போட்ட ட்ராமா அப்படின்னு தெரிஞ்சால் சாவித்திரியும் தாமரையும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.